டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. மேரேஜுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் அலைன்ஸ் பேசும்போது வந்து வரதட்சணை எதுவும் வேண்டாம், சீர்வரிசை பொருட்கள் எதுவும் வேண்டாம், அதுக்கப்புறமா வந்து உங்கள் பொ பொண்ணோட மேல் படிப்புக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம், இஎம்ஐயும் நாங்களே கட்டிப்போம், அதுக்கப்புறமா உங்கள் பொண்ணுக்கு எலக்ட்ரோபதி மெடிக்கல் வச்சு கொடுப்போம், கிளினிக் வச்சு கொடுப்போம், இதெல்லாம் சொல்லி தான் மேரேஜ் பண்ணாங்க. மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே ஏழு லட்சம் வரதட்சணை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் எங்களால் முடியாது அப்படின்னு சொன்னப்போ அஞ்சு லட்சமாவது தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் அஞ்சு லட்சமும் எங்களால் தர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்போ நாங்கள் மேரேஜை நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினனால நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி ரெண்டு லட்சம் கொடுத்துருந்தோம். கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து மேரேஜ் ஆச்சு. மேரேஜுக்கு அப்புறமா வந்து நான் கன்சீவ் ஆயிருந்தேன். கன்சீவ் ஆகி இப்போ வந்து எனக்கு ஃபைவ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. கன்சீவ் ஆகி ஸ்டார்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நீ வந்து வ வரதட்சணையில் வந்து பேலன்ஸ் மூணு லட்சம் தந்தால் தான் உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து டெலிவரிக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் வீட்டில் மாமியார் வந்து மிரட்டினாங்க. மிரட்டினனால நான் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் அதை இன்ஃபார்ம் பண்ணேன். ஆனால் எங்கள் வீட்டில் நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி தான் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து மேல் படிப்பு எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து கடையநல்லூர் போகணுன்ட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து அப்போ தான் பேபி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு வந்து மேரேஜ் ஆகி குழந்த இல்லாதனால என்னோட குழந்தையும் அழிக்க ட்ரை பண்ணாங்க. கடையநல்லூருக்கு எக்ஸாமுக்கு போகும்போதும் வண்டியில் கொண்டு போகும்போதும் பேபி அழிக்கிறதுக்காண்டி ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் டூ வீக்ஸ் கழித்து திருப்பி வேலூர் எக்ஸாம் போயிட்டு வரும்போது என்னோட மெடி மெடிக்கல் சம்மந்தமான எல்லா சர்டிஃபிகேட்டையும் வந்து ஒழிச்சு வச்சுட்டாங்க. நான் வந்து வரதட்சணை சம்மந்தமாக அவங்க கேட்டிருந்தனால அமௌண்ட்டு கொடு கொடுக்காம ஒரு வேளை நான் வெளியே வேலைக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னோடய சர்டிஃபிகேட்டையும் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டாங்க. இது குறித்து நாங்கள் வடக்கு சாம்பார் வடகரை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி தான் சர்டிஃபிகேட்டை வாங்கியிருந்தோம். வாங்கினதுக்கு அப்புறமா என் என் ஹஸ்பண்டுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்ட்டு எங்கள் அண்ணி வந்து ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்தனால என் ஹஸ்பண்ட் வந்து என்னை மிரட்டினாரு. உன் சர்டிஃபிகேட் உனக்கு இப்போ எதுக்கு, அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீ என்ன பண்ணுவ, நான் இப்போ நெஞ்சில் அடித்து செத்து போயிட்டேன்னா அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீ வாழ்ந்துருவியா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். கேட்டப்போ வந்து நான் இதை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதனால என்னோடய பாதுகாப்பு கருதி நானே ச போலீஸ்கிட்ட கேட்டு எங்கள் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அதுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு அவதூறு லெட்டர் அனுப்புகிறாங்க. எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்கள் வந்து போலீஸை கூட்டிகிட்டு வந்து கலகம் பண்ணி அவங்க வீட்டிலேருந்து எங்கள் அப்பா என்னை கூ கூட்டிகிட்டு போய் எங்கள் அப்பா கூட வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவதூறு லெட்ரு வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்புனதுனால நாங்கள் என்ன பண்ணினோம், மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இதுக்கு விசாரணை நடந்தபோது அவங்க வந்து டெலிவரி முடிகிற வரைக்கும் அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்கட்டும், டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் தனி குடித்தனம் போங்க அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருந்தாங்க. அது வரைக்கும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்துக்குமே சம்மதங்கிற மாதிரி எழுதி கொடுத்துட்டு ஆனால் எதையுமே ஃபாலோ பண்ணல. அதை ரெண்டாவது நாங்கள் போலீஸோட கவனத்துக்கு கொண்டு போனப்போ அவங்க வந்து ரெண்டாவது விசாரணைக்கு கூப்பிட்டப்போ வரவே இல்லை. வராததுனால என்ன பண்ணியிருந்தோம், நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் திருப்பி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அந்த விசாரணை வரதுக்குள்ளாடி என் அப்பா மேலே எங்கள் அப்பா வந்து கொலை மிரட்டல் விடுறதா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சாம்பவர் வடகரை போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது குறித்து விசாரணை நடவடிக்கை எடுக்கிறதுக்காக வேண்டுகிறேன்.
இன்னைக்கு இன்னைக்கு.
உங்க அதாவது உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? இன்றைக்கி எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு இடத்துல தவறான புகார் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு புகாருக்கும் காரணம் என்னன்னு கேட்கறதுக்காகவும், எங்கள் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்த புகாருக்கு வந்து அவர் ஃபாலோ பண்ணல, ஏன் அதை ஃபாலோ பண்ணலங்கிறது கேட்கறதுக்காகவும் தான் நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம்.
சரிங்களா? இது உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க?
என் ஹஸ்பண்ட் வந்து மெடிக்கல் வச்சுருக்காங்க சொந்தமாக. அவங்களுக்கு வந்து நாற்பதாயிரம் இன்கம் சொல்லி தான் மேரேஜ் பண்ணாங்க. ஆனால் இன்கம் எதுவுமே கிடையாது. ஸ்கூல் வச்சுருக்காங்க. அந்த ஸ்கூலில் வந்து மெடிக்கலில் வேலை பார்க்காங்க. அவங்க சர்ச்சு, அவங்க அப்பா வச்சுருக்க சர்ச்சில் அவங்க அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஆனால் இப்போ சர்ச்சு சொத்தையுமே விற்றுட்டாங்க. ஸ்கூலில் தான் எல்லாமே நடக்குது.